அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. அரை லிட்டர் பாக்கெட் பால் வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கேன். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நல்ல சுவையாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இதை மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அரை லிட்டர் பாக்கெட் பால் எடுத்து பிரித்து அதில் நான் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு அதில் தண்ணிலாம் நான் எதுவும் சேர்க்கலை, தண்ணியும் சேர்க்கவும் கூடாது. கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கலைன்றதுனால அடி பிடிச்சிக்கும். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும் இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் பாலுக்கு நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் நல்லா கொதிச்சதும் கம்மியான தீயிலே இருக்கட்டும். இப்போ இது கூடவே நல்லா பழுத்த ஒரு வாழைப்பழம் எடுத்து கையாலே மசிச்சு விட்டுக்கலாம். சின்ன சின்ன பீஸாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கான் மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சுத்தமான கான் மாவாக இருந்ததுன்னா அப்படியே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஜலிச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கான் மாவு சேர்த்ததும் நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா வாசமாக விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு மீடியமான தீ வச்சுட்டு நல்லா கெட்டி பதம் வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். கையை எடுக்காமையே நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட விட நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். இந்த பதத்துக்கு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். எந்த தட்டுக்கு மாற்றுறோமோ அந்த தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் கொஞ்சம் சேர்த்து நல்லா தடவி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க பால் ஸ்வீட்டை எடுத்து இப்போ அந்த தட்டுக்கு மாற்றிக்கலாம். தட்டுக்கு எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இது கூடவே இன்னும் நல்லா சுவை கொடுக்கறதுக்கு பாதாம் பருப்பு, பிஸ்தா, முந்திரி இதை மாதிரி பருப்புங்க இருந்துச்சுன்னா பொடி பொடியாக நறுக்கிட்டு மேலே தூவிக்கங்க. உலர் திராட்சை இருந்தால் கூட அதுவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். அங்கங்கே ஒரு சொட்டு அதை மாதிரி விட்டுக்கலாம், நிறையெல்லாம் விடலை. விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கலாம்.
லெவல் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். நல்லா ஆறி வரட்டும். ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறின பிறகு தான் நம்ம கத்தி வச்சு கட் பண்ணும்போது நல்லா பீஸ் பீஸாக சூப்பராக வரும். பிள்ளைங்களுக்கு ஒரு தட்டில் வச்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்க. நல்லா சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். நான் பனானா வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் மாம்பழம், பலாப்பழம், அன்னாச்சி பழம் இதெல்லாம் கூட வச்சு செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.